ஹலோ எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பப்பாளி கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இதோட ஹெல்த் பெனிஃபிட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது டெங்கு, வைரல் ஃபீவர் இதை மாதிரி எல்லா நோயும் வந்து க்யூர் பண்ணுது. வீக்லி ஒன்ஸ் இதை தாராளமாக எடுத்துக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களா இருந்தால் அஞ்சுலேருந்து பத்து எம்எல் ரெண்டு வேளைக்கு, பெரியவங்களாக இருந்தால் பதினஞ்சு எம்எல் ரெண்டு வேளை தாராளமாக குடிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு இம்யூனிட்டியும் பூஸ்ட் பண்ணி கொடுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சரி, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பப்பாளி இலையோட தண்டை விட்டுட்டு இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து ஒரு லிட்டர் தண்ணியை அரை லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்ட கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்சிங் ஆரம்பிக்குது இல்லையா? இது வந்து உடல் சோர்வு, டல்னஸ், ஒரு மாதிரியாக டயர்டாக ஃபீல் பண்ணுறவங்க கூட இதை எடுத்துக்கலாம். ஆனால் வீக்லி ஒன்ஸ், அதாவது மாதத்துக்கு ஒன்றா ரெண்டு தடவை தான் எடுக்கணும். பப்பாளி வந்து ரொம்ப கசப்பு தன்மை உள்ளதுன்றதுனால உடம்புல அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.